பிரியமானவர்களே, இந்த நாள் நாம் சிந்திக்கும்படியாய் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற தலைப்பு ஆண்டவரின் வருகை. முதலாம் வருகை எல்லாருக்கும் தெரியும். முதலாம் வருகையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துட்டு இரண்டாம் வருகையை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், சிந்திக்க போகிறோம். முதலாம் வருகையில் இயேசு கிறிஸ்து எதை பற்றி தெளிவாக சொன்னார்? முதல்ல பார்த்தோம்னா எது? தாழ்மை. எதை பற்றி சொன்னார்? தாழ்மை. ரெண்டாவது, திக்கற்றவர்களை என்ன செஞ்சார்? நேசிச்சார். அப்படிதானே? பரிதவித்து நின்ன மரியாதை அந்த வீட்டுக்காரன் என்ன செஞ்சான்? இடம் கொடுத்தான். அப்படிதானே? நிறைய பேர்கிட்ட போய் இடம் கேட்டாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன செய்யலை, இடம் கொடுக்கல. அதை பரிதவித்து நின்ன ஒரு நிலைமையில் அதை என்ன செஞ்சாங்க? அந்த வீட்டுக்காரர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அந்த மரியாளுக்கு இடம் என்ன செஞ்சார்? கொடுத்தார். அப்போ இரண்டு விதமான காரியங்களை நம்ம பார்க்குறோம். ஒன்று தாழ்மை. எல்லாவற்றிலும் என்ன செய்யணும்? தாழ்மைப்படுங்கள். நேற்று நடைபெற்ற நிச்சயார்த்த விழாவிலே நம்ம பார்த்தோம்னா இந்த மாவட்டத்துக்கே ஒரு அதிகாரி, ஆனால் அவர் என்ன செஞ்சார்? வந்ததே என்ன செய்யலை, தெரியலை. வந்து மிக அருமையாக உட்காந்து என்ன செஞ்சிட்டார்? வந்து அமர்ந்து கொண்டார். அவரை மேடைக்கு வரும்படியாக அழைத்தப்போ கூட என்ன சொன்னார்? இல்லை, நான் என்ன செஞ்சுருக்கேன், பார்க்க தான் வந்திருக்கிறேன், நான் இங்கேயே இருக்கிறேன், விருந்தாளியாக என்ன செய்யலை, வரல அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து கொண்டார். இந்த தாழ்மை நம்மகிட்ட எப்படி காணப்படுது? அதை தான் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? மிக எளிமையாக சொன்னார். ஆனால் அன்றைக்கி இந்த தாழ்மை என்ன செய்யாது, நிறைய இடங்களில் காட்ட முடியலை. அதனால தான் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? செயல் வடிவத்தில் நமக்கு காட்டினார். ஆனாலும் நம்ம உள்ள என்ன செய்ய மாட்டேங்குது, நிறைய நேரங்களில் அந்த தாழ்மையை பிரதிபலிக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. ரெண்டாவது, திக்கற்றவர்களை நாடி தேடி சென்றார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இந்த திக்கற்றவங்க நம்ம கண்ணுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம தெருவில் எடுத்துக்கலாம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களை எடுத்துக்கலாம், நம்ம தெருவில் எடுத்துக்கலாம், நம்ம ஊரில் எடுத்துக்கலாம். ஆனால் இவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோமா என்றால் கேள்விக்குறி. ஆனால் யாருக்கோ எதற்கோ பணத்தை அனுப்புகிறோம். அந்த பணம் எதுக்கு பயன்படுது தெரியாது. நம்ம தெருவில் இருக்கவங்களுக்கு ஒரு நேரம் உணவு என்ன செய்யலாம், கொடுக்கலாம், ஒரு உடை எடுத்து கொடுக்கலாம், நம்மளால் முடிந்ததை என்ன செய்யலாம், செய்யலாம். அதான் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்கிறாரு, பசியாக இருந்தேன் உணவு கொடுத்தீர்கள், குளிரில் இருந்தேன் எனக்கு என்ன செஞ்சீங்க, உடை கொடுத்தீர்கள், தாகமாக இருந்தேன் தண்ணீர் கொடுத்தீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கேட்காங்க, இதெல்லாம் நீர் எப்போ இருந்தேர், நாங்கள் எப்போ செஞ்சோம்? அப்போ என்ன சொல்கிறாரு? எளியவர்களாகிய இவர்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்களோ அதையெல்லாம் யாருக்கே செய்தீர்கள், எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு மிக அருமையாக நமக்கு சொல்கிறாரு. ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடைமுறை தத்துவத்தில் பார்த்தோம்னா அதை செயல்படுத்த நாம் சற்று தயங்குகிறவர்களாய் காணப்படுகிறோம். இரண்டாம் வருகை குறித்து பார்க்க போகிறோம். இரண்டாம் வருகை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 51ஆம் வசனம்.
லூக்கா 1ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம்.
தம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார். இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடித்தார்.
இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை என்ன செஞ்சாராம்? சிதறடித்தார். இன்னைக்கு நிறைய பேரை பார்த்தோம்னா, நான் வச்சது தான் சட்டம், நான் வச்சது தான் வரிசை அப்படின்னு இருதயத்தில் என்ன செய்கிறாங்க? அகந்தை கொண்டு ரொம்ப கர்வமாக என்ன செய்கிறாங்க? நிறைய பேர் நடக்கிறாங்க. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துலேருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் பார்ப்போம்னா, அங்கே ஒரு பட்டணத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. போஸ்ரா அப்படிங்கக்கூடிய ஒரு பட்டணம். இந்த பட்டணம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா, கழுகு எப்படி உயரமாக போய் தான் கூட்டம் என்ன செய்யுமா? கெட்டுமா. பாதுகாப்பாக கட்டியிருக்கேன் அப்படின்னு உயரமாக போய் என்ன செய்யுமா? கெட்டுமா. அதே போல் இந்த பட்டணம் அமையப்பட்டிருந்தாலும் இந்த பட்டணத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒன்றும் இல்லாமல் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டார்? ஆக்கிட்டார். ஏம்னா அது ஒரு அகந்தையில் என்ன செய்யுது? காணப்பட்டுச்சு. அந்த அகந்தை என்ன செய்யப்பட்டுச்சு? அகற்றப்பட்டுச்சு. இரண்டாவது காரியம் பார்ப்போம்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம்.
பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்தினார்.
பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி. பலவான்னா யார்? ஒருத்தனுக்கு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க? எந்த கொம்பனாலையும் என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாது அப்படின்னு நம்ம அநேக நாட்கள் கேட்டது உண்டு. ஒரு நியாயத்துக்காக நம்ம போய் நிற்கும்போது அவங்க பண்ணுற அநியாயத்தை யாரும் என்ன செய்ய முடியாது, தட்டி கேட்க முடியாது அப்படின்னு அவங்க, நான் இந்த பொறுப்பில் இருக்கேன், இந்த பொறுப்பில் என்ன செய்தேன் இருக்கேன், அதனால் என்னை யாரும் என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது, இந்த பொறுப்பு எனக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த ஆட்சி அதிகாரம் எனக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு என்ன செய்யலாம்? ஒரு அகந்தையில் என்ன செய்யலாம்? சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, யாரை தான் உயர்த்துவாராம்? தாழ்மையானவர்களை தான் உயர்த்துவார். நான் வந்து இந்த பொறுப்பில் இருக்கேன், நான் செய்யணும்னு அவசியம் இல்லை, நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களை அழிச்சிட்டு நிர்மூலமாக்கிட்டு தாழ்மையானவர்களை அந்த இடத்துல கொண்டு வந்து என்ன செய்வார்? வைப்பார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நம்முடைய தேவன். அவருக்கு பிரியமானவர்களுக்கு தான் என்ன செய்வார்? அந்த இடத்த கொடுப்பார். ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொல்லி நான் கடந்து செல்ல விருப்பப்படுறேன். ஒரு அருமையான பணக்காரர், ஒரு பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து தனக்கு வந்து கல்லறை வந்து மிக அருமையாக வடிவமைச்சிருந்தார்.
இந்த கல்லறையில் தான் இனி என்ன செய்யணும், அடக்கம் பண்ணணும் அப்படின்னு விலை மதிக்க முடியாத அளவுக்கு அந்த கல்லறை என்ன செஞ்சு வச்சுருந்தார், வடிவமைச்சு வச்சுருந்தார். அவருக்கு சொந்தமாக ஒரு விமானம் இருந்துச்சு, சின்ன விமானம். அந்த விமானத்தில் என்ன செஞ்சிட்டு இருந்தார், பிரயாணம் பண்ணி போய் கொண்டு இருந்தார். திடீர்னு அந்த விமானம் என்ன ஆயிட்டு, கோளாறாகி கடலில் என்ன செஞ்சுட்டு விழுந்துட்டு. கடலில் விழுந்த உடனே அவருக்கு எக்கச்சக்கமான சொத்துக்கள் இருக்குது, கோடி கணக்கில் ரூபா இருக்குது. உடனே என்ன செய்கிறாங்க, அவர் சரீரத்தை தேடுறாங்க. எத்தனையோ கோடி கணக்கில் ரூபா செலவழித்து தேடுதாங்க கடலில். கடைசி வரைக்கும் அவருடைய உடல் என்ன செய்யலை, கிடைக்கவே இல்லை. அவர் பிரயாணம் பண்ண விமானம் தான் என்ன செஞ்சுது, கிடைச்சிது. ஆனால் அவர் என்ன செஞ்சிருந்தார், தான் அடக்கம் பண்ண போகிறேன்னு ஒரு பெரிய கல்லறை என்ன செஞ்சு வச்சுருந்தார், கெட்டி வச்சுருந்தார். ஆனால் அந்த கல்லறைக்குள்ளே ஒரு ஆள் போக முடிஞ்சுதா? போகவே முடியலை. இன்றைக்கி நிறைய பேர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க அப்படி தான் சொல்கிறாங்க, நான் என்னன்னாலும் செஞ்சுக்கிடுவேன், என்னன்னாலும் பண்ண முடியும் அப்படின்னு எவ்வளோ பணத்தை சேகரிக்க முடியுமோ சேகரிச்சுட்டு போகிறாங்க. நான் இந்த ஆட்சியில் இருந்தேன், இந்த நன்மையை பண்ணினேன், என்னையால் இத்தனை பேர் பயனடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லதுக்கு யாருமே இன்றைக்கி என்ன செய்யலை, முன் வரலை. நம்ம எத்தனையோ பேரை பார்க்குறோம், கடந்து போகிறோம். எல்லாருமே என்னையால் இத்தனை பேர் பயன்பெற்றிருக்காங்க, போய் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்காங்களா? இல்லை. அவங்க என்ன நினைக்காங்க, இந்த அதிகாரம் தனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற இடம் தன்னுடைய சுய முயற்சினால் வந்தது, தன்னுடைய சுய பலத்தினால் வந்தது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க மனம் போல் என்ன செஞ்சிட்ருக்காங்க, செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், விடவே மாட்டார். அவ்வளோ பேரும் என்ன செஞ்சிருவார், தள்ளி விட்டுட்டு தாழ்மையானவர்களை தான் என்ன செய்வார், உயர்த்துவார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக சுற்றி திரிந்தபோது எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். ஜெப ஆலயத்தில் போய் புறா விற்கிறவர்களையும் காசுக்காரர்களையும் விரட்டி அடித்தார். ஏன் தெரியுமா? எதனால? என்ன கல்லர் குகையாக்குனாங்க? வெளியில் ஒரு புறா உதாரணத்துக்கு 10 ரூபாய்க்கு விற்க அப்படின்னா இங்கே ஒரு புறா எவ்வளோக்கு விற்றுருக்காங்க, 100 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இந்த புறாவை வாங்கி தான் என்ன செய்யணும், பலியிடணும். வெளியே 10 ரூபாய்க்கு விற்க புறாவை என்ன செய்யக்கூடாது, கொண்டு வந்து பலியிடக்கூடாது. இந்த புறாவை தான் வாங்கணும். அந்த புறாவையும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கொண்டு போய் பலியிடலை. கொண்டு போய் கொடுத்த உடனே உள்ளே கொண்டு போகிற மாதிரி கொண்டு போயிட்டு திருப்பி என்ன செஞ்சிட்டாங்க, விற்பனைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ யார் கேட்க முடியும், எங்களை யார் கேட்க முடியும்? ஆசாரியர்கள் வைத்தது தான் வரிசையாக இருந்துச்சு அந்த காலத்தில். அவங்க என்ன சொன்னாலும் கேட்டு தான் ஆகணும், ஒன்றும் சொல்ல முடியாது, எதிர்க்க முடியாது. ஆனால் யார் எதிர்த்தா? இயேசு கிறிஸ்து எதிர்த்து அவ்வளோ பேரை நிர்மூலமாக்கினார். இன்றைக்கி இந்த மாரி காரணங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில் அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க எல்லாம் நிர்மூலமாக்கப்பட்டு தாழ்ந்தவர்களை, தாழ்மை உள்ளவர்களை கொண்டு போய் என்ன செய்வார், அந்த உயர்ந்த ஸ்தலத்தில் கொண்டு போய் என்ன செய்வார், வைப்பார். மூன்றாவது ஒரு காரியத்தை பார்ப்போம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம்.
உள்ளவர்களை நன்மைகளினால் நிரப்பி ஐஸ்வர்யம் உள்ளவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார்.
யாரை நிரப்புனாராம்? பசி உள்ளவர்களை நன்மையினால் நிரப்பினார். மலை பிரசங்கம் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இதில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நடந்திருக்கு. 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம்னா நம்மளால் உட்கார முடியுமா? தண்ணி தாகம் எடுக்கும், பசி எடுக்கும், என்னெல்லாமே பண்ணும். அப்போ அந்த மக்கள் கடந்து போனோம் அப்படின்னா அந்த காலத்தில் பிரயாணம் பண்ணதுக்கு ஒன்றும் வழி கிடையாது, நடந்தே தான் என்ன செய்யணும், போகணும். கிட்டத்தட்ட இன்னும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நடந்து போனால் தான் அவங்களோட இருப்பிடங்களுக்கு என்ன செய்ய முடியும், கடந்து போக முடியும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த மக்களை என்ன செய்யலை, பசியினால் ஆண்டவர் என்ன செய்யலை, அனுப்பலை. என்ன செஞ்சார்? அவங்கள திருப்தியாக்கி என்ன செஞ்சார், அனுப்புனார் அப்படின்னு பார்க்குறோம். இன்றைக்கி பசி உள்ளவங்க இன்றைக்கி வருத்தத்தோடு காணப்படலாம். நான் பசியோடு இருக்கிறேனே. இதுக்கும் ஒரு அருமையான ஒரு சம்பவத்தை சொல்லி நான் கடந்து செல்ல ஆசைப்படுறேன். ஒரு பெரிய கோடீஸ்வரர், சரியா, பெரிய பணக்காரர். அவர் அரண்மனையில் ஒரு ரகசிய அறை வச்சுருந்தார். அந்த அறைக்குள்ளே அவர் மட்டும் தான் என்ன செய்ய முடியும், போக முடியும், திருப்பி வெளியே வர முடியும். போனதில் எப்படியோ அந்த கதவு என்ன செஞ்சுட்டு லாக் ஆயிடுச்சு. இவர் உள்ளேருந்து சத்தம் போட்டு பார்க்குறாரு, என்னெல்லாமோ அழுது பார்க்குறாரு. உள்ளே என்ன இருக்குது? நிறைய பணம் இருக்குது, அப்படி தானே? இன்றைக்கி நிறைய மனிதர்கள்ட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க, பணம் இருந்தால் போதும், இந்த உலகத்தில் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடலாம், வாங்கிடலாம், சந்தோஷமாக வாழ்ந்துடலாம் அப்படிம்பாங்க. ஆனால் அவர்கிட்ட என்ன இருக்குது? அந்த ரூம்குள்ளே பணம் இருக்குது, நகை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன இல்லை? குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட என்ன இல்லை, சாப்பாடு இல்லை. கிடந்து கத்துறாரு, அழுகிறாரு, என்னெல்லாமோ பரிதவிக்காரு. அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. தன்னுடைய விரலை காயப்படுத்தி செவுத்துல எழுதுறாரு, ஒரு கோடீஸ்வரன் பசியினால் இறக்கிறான். ஒரு கோடீஸ்வரன் பசியினால் இறக்கிறான். இதை நம்ப முடியுமா? பணம் இருக்கவன் பசி வருமா அவனுக்கு? யோசனை பண்ணுங்க. வராது நம்ம சொல்லுதோம். வந்துதா வரலையா? வந்துச்சு. மரித்து போனான். ஒரு வாரம் கழிச்சு தான் அந்த ரூம்லேருந்து துர்நாற்றம் வருதுன்னு ரூமை உடச்சி உள்ளே போனால் உள்ளேருந்து இவருடைய அழுகுன சரீரத்தை என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. அவ்வளோ பணம் இருக்குது, ஆனால் என்ன இல்லை, பிரயோஜனப்படலை. இன்றைக்கி நம்மளும் அநேக நேரங்களில் இந்த பணத்தை நான் நாளைக்கு சேர்த்து வைக்கேன், நாளைக்கு சேர்த்து வைக்கேன், ஒரு நாளும் அந்த பணம் என்ன செய்யாது, பயன்படாது. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாத என்ன பைபிள் வசனம் கொடுக்குது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? பணம் எவ்வளோ கிடைச்சாலும் சேர்த்து சேர்த்து வைக்கணும். யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, உதவக்கூடாது. நிறைய பேரை சொல்லுவாங்க, அவன் ஒரு கஞ்சன், யாருக்குமே என்ன செய்ய மாட்டான், உதவி செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. சேர்த்து வச்சு என்னத்துக்கு? நாளைக்கு யார் கொண்டு போவா, யார் அனுபவிப்பா தெரியுமா?
தெரியவே செய்யாது. எத்தனையோ அன்னைக்கு கடந்த நாட்களில் நீதிமன்றங்களில் ஒரு வழக்கு வந்து நிறைய வழக்கு தேங்கியிருக்கு, பெண்டிங்கில் இருக்குது. எதனால் வழக்கு நிறைய பெண்டிங்கில் கிடக்கு அப்படின்னு பார்த்தா, கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை யார் எடுத்துக்கிட்டுதான், யாருக்கு உரிமை, இப்படிப்பட்ட வழக்கு தான் என்ன செய்தான் நீதிமன்றத்தில் 80% வழக்கு கிடக்கும் பெண்டிங். எத்தனை சதவீதம்? 80% வழக்குகள். அப்போ அந்த அனுபவிக்க முடியுமா? சேர்த்து வச்சு பிரயோஜனம் உண்டா? அன்னைக்கு ஒரு சகோதரனை பார்க்கும்போது சொன்னார், 3ஆம் தலைமுறையாக அந்த வழக்கில் எங்களுக்கு என்ன செய்யுது, நியாயம் கிடச்சிது. அந்த இடத்த இன்னைக்கு போய் பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே என்ன செய்ய முடியல, செய்ய முடியலை. பாலடைஞ்சு மிகவும் அருவருக்கத்தக்கதாக அந்த இடம் என்ன செய்கிறது, காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. 3 தலைமுறையாக நடந்துச்சு, பிரயோஜனம் உண்டா? பிரயோஜனமே இல்லை. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய். வேதவசனம் அருமையாக கற்றுத்தருது. என்ன செய்யணுமா? உனக்கு உதவி செய்ய திராணி இருக்கும்போது செய்யாமல் இராது, செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராது. உன்ட்ட 1 ரூபா இருக்கா, 50 பைசாக்கு யாருக்காவது உதவி செய். உன்ட்ட 10 ரூபா இருக்கா, 5 ரூபாய்க்கு யாருக்காவது உதவி செய். தேவை உள்ளவர்களுக்கு, தேவையற்றவர்களுக்கு இல்லை. இன்றைக்கி உலகம் எப்படி காணப்படுது அப்படின்னா, தவறான வழிக்கு எவ்வளோ நாளும் செலவழிக்க தயாராக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மதுபானம் இன்றைக்கி ஒரு பெரிய தீய பழக்கமாக மாறிக்கிட்டு இருக்கு. சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த மதுபானத்துக்கு மிகவும் அடிமையாக இருக்காங்க. ஒருத்தன் வந்து டீ வாங்கித்தா அப்படின்னா என்ன செய்ய மாட்டானா, வாங்கி கொடுக்க மாட்டானா. டீ 10 ரூபா, ஏ அப்பா 10 ரூபா கொடுத்து டீ குடிக்கவா அப்படின்றானா. அதே நபர் மது அருந்ததுக்கு ஆயிரக்கணக்கில் பணத்தை என்ன செய்கிறாராம், நண்பர்களுக்காக செலவழித்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு கடந்த நாட்களில் செய்தித்தாளில் வந்த ஒரு தகவல். எதற்கு சொல்கிறோம்னா, இது உண்மையிலே நடந்து கொண்டு இருக்கிற ஒரு சம்பவம். இன்றைக்கி அநேகர் இப்படி தான் காணப்படுறாங்க. தீய வழிக்கு, தீய காரியத்துக்கு எவ்வளோ செலவழிக்கணும், செலவழிக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் ஒரு நன்மை செய்ததுக்கு என்ன செய்யலை, ஆள் இல்லை. பைபிள் வசனம் கற்றுத்தருது நமக்கு, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள். நன்மை செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்கு உதவி பண்ண முடியுதோ உதவி பண்ணு. ஒரு அருமையான பழமொழி உண்டு, இறைக்கிற கிணறு தான் என்ன செய்யும், ஊறும். நம்ம எடுத்து கொடுக்க கொடுக்க ஆண்டவர் அபரிவிதமாக என்ன செஞ்சிட்ருப்பார், கொடுத்து கொண்டே இருப்பார். கடந்த நாட்களில் இந்த ஒரு சிறு சாட்சியை சொல்லி, இன்றைக்கி அந்திரேயாவுடைய திருநாள், அவரை பற்றி சிறு தியானிக்கிறதுனால சுருக்கமாக முடிக்க விருப்பப்படுறேன். கடந்த நாட்களில் ஒரு தோத்திர பண்டிகைக்காக குருவானவர் வந்து கடந்து வந்தார் எங்களுடைய இல்லத்துக்கு. தோத்திர பண்டிகை நடத்துகிறோம், நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, ஏதாவது உங்களால் முடிஞ்சதை ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை தாங்குங்க அப்படின்னார். சரி ஆண்டவரே, அந்த நிகழ்ச்சியை நாங்கள் தாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். கிட்டத்தட்ட அன்பு சகோதரன் ஃபெலிக்ஸுக்கும் தெரியும், 4-5 ஆண்டுகளாக அந்த பணம் வந்து எங்களுக்கு கைக்கு கிடைக்கல. ஒரு வங்கியில் செலுத்தப்பட்ட பணம் 4-5 ஆண்டுகளாக கிடைக்கல. அவங்க வந்துட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. மூணாவது நாள் அந்த பணத்தினுடைய ஒரு 25% எங்களுடைய கைக்கு கிடைக்க செய்தார். அல்லேலூயா. கொடுக்கம்னு சொன்ன உடனே இங்கே என்ன செய்யுது? பணம் வருது. கையில் பணம் கிடையாது கொடுக்கறதுக்கு. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? 5 வருஷமாக கிடக்கு. 5 வருஷமாக பிரயோஜனமற்று கிடந்த பணம் என்ன செய்யுது? தேடி வருகிறது. கொடுக்கணும்னு நினச்ச உடனே என்ன செய்கிறது? வருகிறது. அந்த எண்ணம் என்ன செய்யணும்? எல்லாருக்கும் வரணும். வந்தால் ஆண்டவர் இரண்டாம் வருகையில் 3 காரியங்களை குறித்து பார்த்தோம். முதலாவது, சிந்தையில் என்ன இருக்கக்கூடாது? அகந்தை இருக்கக்கூடாது. நான் பெரியவன், நான் நினச்ச எல்லாத்தையும் சாதிச்சிருவேன், நான் இதில் இருக்கேன் அப்படிங்கிற அந்த அகந்தை என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அகந்தை உள்ளவர்களை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? இரண்டாம் வருகையில் அழைத்து செல்லவே மாட்டார். இரண்டாவது, தாழ்மை உள்ளவர்களை தான் என்ன செய்வாராம்? அழைத்து செல்வார். இரண்டாம் வருகையில் யாரை தான் அழைத்து செல்வார்? தாழ்மை உள்ளவர்களை. அப்போ நம்ம இருதய அகந்தை இருக்கக்கூடாது. தாழ்மை நம்மட்டத்தில் என்ன செய்யணும்? காணப்பட வேண்டும். மூன்றாவதா, பசி உள்ளவர்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? உணவு அளிக்க வேண்டும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு வேதவசனம் அருமையாக கற்றுத்தருது. இந்த 3 காரியங்களும் நம்மகிட்ட காணப்பட்டுச்சுன்னா இரண்டாம் வருகையில் அவரோடு நாம் என்ன செய்வோம்? ஆனந்தமாக கடந்து செல்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் தாமே நமக்கு அருளி செய்வாராக. பரிசுத்த